வரான் பாரு. ராத்திரில பூனை பிடிக்க வர்றான், அது மாரி வர்றான் பாரு.
டேய், நானாடா பூனை முடிக்கிறவன்?
என்னப்பா எங்கப்பா போய் வர்ற?
டேய், தண்ணி குடிக்கலான்னு உள்ள போய் வரேன்.
மெயினா மூத்திரமா குடிக்கிறான்.
குடி மூத்தெல்லாம் மூத்தரெல்லாம் நான் பண்ணுவேன்.
நான் சொல்ல மொத்தம் குடிப்பியா?
ஏய் தலை, வாடி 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 வா.
நான் நான் சொல்லும் போது விட்டுருங்கம்மா கம்முன்னு.
ஏய், அப்படியே உக்காரு.
அப்படியே அப்படியே இருமா. அவன் அந்த பக்கம் திரும்பும் போது எழுந்து ஓடியா.
டேய் டேய், உலகாலும் நாயகி எதிரி வார்த்தையா இந்த சந்திரசேகர் நகர் வார்த்தையை கேட்டு கல் என்று மாறாமல், முள் என்று மாறாமல், செயல் என்று மாறாமல், சகதி என்று மாறாமல் உருண்டு விரண்டு உருண்டு விரண்டு உருண்டு விரண்டு வந்ததால் இவர் பூ போன்று வேலை இந்த கோலத்துல இவளை பார்க்கும் போது என் மனசுக்கு
எந்த பக்கம் எந்த பக்கம் ஓடுறாரு பாப்போம். ஆமா ஆமா லைன்ல வரும்.
டேய், என்னடா அது?
வேப்பில
சைலன்ஸ் சைலன்ஸ், அமைதி அமைதி.
என்னடா அது?
வேப்பில,
டேய், அது என்னடான்னு கேட்டேன்.
அது வேப்பில காம்பு, அதுக்கு அண்ணாண்ட ரோஜா பூ, அதுக்கு அண்ணன் சிஷ்யா ஓடியா ராஜா.
வருவேனே.
டேய், நீ நீ குடுத்துருவாடா, போடா, பட்டுன்னு குடுத்துருவாடா சீக்கிரம்.
அவன் பயந்து தான் நினைக்கிறான்.
நான் நான் பார்த்த விட நீ போலாம் இல்ல.
டேய், நான் யாரு ஒரு எஜமா, நான் போய்
ஏய் சிரிக்காதடா, கீக்கு
டேய்
முடிஞ்சா புடிங்க, இல்லைன்னா விட்டுருங்க.
டேய் டேய்,
ஏங்க ரொம்ப நேரம் தான் பேஜார் பட்டுக்கிறாங்க அவங்களும். எவ்வளவு நேரம் தான் பிடிப்பாங்க?
என்னுடைய மந்திர சக்தியை பயன்படுத்தினால் இப்போது நான் போக்கி விடுவேன் சாமி.
அப்படி வந்து அப்படி வந்து போக்குவா.
தெய்வத்தை கட்டுப்படுத்தக்கூடாது.
நீ போக்க மாட்டாய், நீ பேக்கு.
எப்படி உதாரணம் விடுவான்னு தெரியும் நம்மளுக்கு, ஒண்ணும் பண்ண முடியாது.
வேற வராதுங்க.
இன்னாங்க நீ வேட்டி மலகிற பனின்னு திருப்பி போடு.
ஏங்க இருட்டுல உக்காந்து வர திருப்பி போறாங்க.
ஏன் இருட்டுல போவ?
எனக்கு உறுதானது ஏன் அரண்மனை எப்படா காய்ச்சலிக்கிறது?
குப்பையும் கூலமா காட்சி அளிக்குதையா?
ஒரே குப்பியும் குளமா காய்ச்சலிக்கிறது.
ஆமா
இருக்கலாமா? இருக்க விடலாமா?
கூடாது,
சக்தி சிரத்தை விரத்தை கரத்திலே பிடித்து உலக மக்களுக்கு காட்சி கொடுக்கிற நீ இந்த சந்திரசேகர் நகர் வார்த்தையை கேட்டு கரத்திலே துரமத்தை விடுச்சு அரண்மனையை சுத்தம் செய்ய செய்ய
செய்ய முடியாது, முடியாது.
அடைக்கடி கிடக்கு.
புடிடா, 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 புடிடா.
அடைக்கடி கிடக்கு.
நெத்தில அழுத்து நல்லா வச்சு. அநியாயம் அநியாயம் யார் செய்குவார், யார் செய்குவார், இதை யார் செய்குவார்?
நிரோத் நிரோத்.
சைலண்ட் சைலண்ட்.
தல எந்த பக்கம் திரு தல எந்த பக்கம் திரும்பினாலும் நமக்கு ஆபத்தான் நினைக்கிறேன். தயவு செய்து பார்டர் விட்டு கீழே இறங்காத.
டேய் டேய், ஏன்டா நான் என்னடா சொன்னேன்?
ஆ
நானு என்ன?
கீழே உட்கார, கீழே போட்டு உட்கார, மேலே போட்டு மேலே போட்டு கேப் போட்டு கீழே உட்கார நீ, கீழே உட்காரல நீ.
விடுங்க விடுங்க ஐயா, விடுங்க ஐயா.
சேர் போட்டு மேலே கீழே உட்காரனாக்கா இது பண்ணுங்க. போற மாதிரி மறைக்கிறாங்க உட்காருங்க.
அதுல அங்க வழி மறைக்கிறது, கீழே போட்டு உட்காருங்கன்றார். வேற சார் கீழே போட்டு உட்காருங்க.
நான் என்ன சொல்றேன், கீழே போட்டு உட்காருன்றான். போற மாதிரி மறைக்குதுல்ல. ஆ ஏய், கீழே இறங்குறா நீ, கீழே உட்கார.
ஐயா விடுங்க விடுங்க விடுங்க, நாடகம் கெடுது விடுங்க.
அடிங்க
கீழே கீழே போட்டுட்டாங்க.
சொல்றா கேட்டு
ஏய் ஏன்டா டேய், நான் என்னடா சொன்னேன்?
ஐயா ஆ
என்ன சொன்னேன்?
ஏ அவன் உட்காந்துறான்டா உட்காந்துக்குள்ள.
டேய் நான் என்னடா சொன்னேன்?
ஆ
கரத்திலே கரண்டியை பிடித்து, டேய் கரத்திலே துரமத்தை பிடிச்சு பெருகினா என்ன பாடுறா இப்ப?
பெருக்கிறீனா பாடுறா பாட்டு.
அநியாயம் அநியாயம் யார் செய்வார், யார் செய்வார், இதை யார் செய்வார்?
யார் பாதியா?
சாமி நீயா பாண்டா?
டேய் ஏய் டேய் டேய், ஏன் குரல் வளத்தை கேட்டவுடனே செவிதனில் தேன் வந்து பாய்கிறதா?
அடடடடடடா, என்ன என்ன இனிமையான குரல். ஆ ஆ, இரும்பு காசு காதுல ஊத்துற மாதிரி இருக்குது.
டேய், யார்ரா அவன்?
டெய்லி கேட்டுக்கிறையா அந்த குரலை?
எங்கடா கேட்டா?
நீ கேட்கலையா?
இல்லையே.
இப்ப கேளு. பயணிகள் கவனத்திற்கு, சென்னைக்கு திருச்சி செல்லும் சேரன் எக்ஸ்பிரஸ் மூன்றாவது பிளாட்பாரத்தில் நின்று கொண்டிருக்கிறது. பயணிகள் அதில் ஏறி பயணம் செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
சென்னை டு திருச்சி ஜோலி வாழ்.
எங்க வாடியா வாங்கிட்டு போயா? அந்த பக்கம் வா. வாடே. ஏய், அடி அடியாயம் அடியாயம் நான் செய்வேன், அடி நான் செய்வேன்,
அநியாயம் அநியாயம் நான் செய்கிறேன், நான் செய்கிறேன்.
நான் செய்வேன், அடி நான் செய்வேன். செய்டி
இது போன்ற செயல் யாவும் யார் செய்குவார்? யார் செய்குவார்? அநியாயம் அநியாயம் யார் செய்குவார்? யார் செய்குவார்? இதை யார் செய்குவார்?
செய்யணும்.
கதையானதே கதையானதே தலை விதியானதே.
டேய் ஏன்டா கத்துக்கிற வீட்டு
புவி மீது என்னை வதைப்பது முறையாகுமா? அநியாயம் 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 யார் செய்குவார்? யார் செய்குவார்? இதை யார் செய்குவார்? யார் செய்குவார்? யார் செய்குவார்? யார் செய்குவார்? யார் செய்குவார்? இந்த இனிவெளியிலே இன்னும் மதிப்புக்குரிய உயர்நீதிமன்றத்தின் வழக்கறிஞர் இருக்கக்கூடிய ஐயா மதிப்புக்குரிய சடகோபன் ஐயா அந்த குடும்பத்தின் சார்பாக என்னுடைய ரோஜா நாடக மன்றத்தினை பாராட்டி ரூபாய் நூறு ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அடாடாடாடாடே. எஜமான் நிற்கிறாரே, அவர் பாதம் வலிக்கும். எஜமா சிம்மாசனத்துல அமரட்டும் சொல்லிட்டு என்ன ஒரு பணிவா சிம்மாசனத்தை எடுத்து போடுறான். என்ன ஒரு கருமை ஆணவம் இருந்தா அதை எடுத்தது மட்டுமில்ல, அவன் எப்படி எல்லைக்கல்ல நாய் உக்காந்து உக்காந்துக்கிறான் பாரு. டேய், மனவனுங்க அவ்வளவு பாசமாடா ராஜா. டேய், எனக்கு எங்கடா இருந்த எங்கடா இருந்த செல்லம்?
ஏய் மாத்த ஆறு தான் இந்த போடா.
ஓம் சுக்லாம் விஷ்ணு சஜீவனம் சமர்ப்பஜம் சமர்ப்பயாமி. அசாத்திய சாதக சௌபாகிய ஓம் தர்புசாத்மகே வக்ரதுண்டா தீமகே தன்னோ நந்தி பிரசோதயாக. ஓம் காரிலா நமக. ஓம் மானகட்ரா மாணிக்கா நமக. ஓம் பி எஸ் கோபியா நமக.
மந்திரத்தை மாத்திக்காய நமக.
ஓம் பீச்ச கோல்டா நமக.
ஆ
ஓம் பீச்ச கோல்டா நமக. ஓம் ஃபாரின் புல்லா நமக.
நல்லா பொல பொலான்னு இருக்க வேண்டும். ஆணவம் இருந்தா என்னை அடிப்பாய், பேய் ஓட்டி விடுவேன் உன்னை.
ஐயா ஐயா, கொஞ்சம் இப்படி வாங்க ஐயா, முன்னாடி போட்டு உட்காருங்க.
நடா
ஆமா ஐயா, யார் ஐயா தாங்கள்?
சூரவாசகார்
ஓ, சூரவேசக்காரு, பேர் பேர் போனவர்.
சூரவேஷக்காரனா
பேரு போனவர்
அப்படியா?
பெரிய சூரவேஷக்கார்.
யார் ஐயா நீங்கள்?
நம்பேடு பாஸ்கர்.
நம்பேடு பாஸ்கரா? பார்த்தா தெரியவில்லையா?
அவர் அவர் கரெக்டா சொல்லுவாரு.
இப்ப இப்ப தெரிந்தா இப்ப தெரிந்தா
அவரு
அவர்கிட்ட காட்டு, மீன் ஒரு முறை காட்டு.
அவர்கிட்ட காட்டு. நோ போன் பண்ணி சொல்லுங்க.
நானே பெரிய சூரவாசம் ஆடும்போது பொம்பளை வாசம் ஆடிந்தார் அவரு.
அப்படியா?
இப்போது பொம்பகாரா மாறி விட்டார்.
அப்படியா? சரி ஐயா, சூரவாசகர்ன்றீங்களா? ஒரு பாட்டு ஒன்று பாடுங்க.
பாட்டு அண்டவரோட ஆட்டி பத்தி கேட்டாட்டம் ஓய்யா.
ஐயா
ஏய் பாட்டுடா அது.
பாட்டா வசனம் ஒண்ணு பேசுங்க.
எஸ் ஹண்ட்ரட் பர்சன்ட்
என்னடா தர்ற தர்ற?
நானே ஊக்கு வேற கடிக்கணும், துட்டு குத்தலான்னு பார்த்தா.
ஏய்னா
தூக்குவானா கடப்பாரத்துக்கு சொல்லிவிடு.
ஆ பார்த்தா இந்த மாதிரி பாடினா கெட்ட பெரிய தண்டா சொல்லுவாங்க.
கரெக்டா தானே பாடுங்க.
பாட்டு பாடுறா வசனம் பேசுறான், வசனம் பேசுறான், நான் பாட்டு பாடுறான்.
ஐயா, சூரவாசகரா வா.
அவார்டு தரீங்களா?
ஆ, விருது தரேன்.
விருது.
விழுப்புரம் மாவட்டத்தில் கலை நன்மணி விருது தரவா?
மம்டி தகுடு, மம்டி தகுடு.
அடா.
ஆமா. டேய், இங்க வா ராஜா.
இங்க வேணாம், இங்க வேணாம்.
டேய்,
ஏய் இப்ப என்னடா கொடுவ? சும்மா தானே வரான்.
என்ன நீ அங்க போய் வெட்டி மலைக்கு நிக்கிற உள்ள பையில திரி போட்டு வர நீ.
கட்ட தானே போட்டு.
டேய், முன்னாடி வரது பின்னால் இருக்குது, பின்னால் வரது முன்னாடி இருக்குது. டேய், அனைத்தும் சுத்தமாக செய்து விட்டார்.
ஓய் ஆ ஆமாங்க.
டேய், என்னடா அது?
எது?
அது என்னது அது?
Tea cup.
டேய், அது என்னடான்னு கேட்டேன்.
ஆ அண்ணாண்ட பேப்பரு,
டேய்,
அண்ணாண்ட தண்ணி சாப்பிட்டாங்களா, வாட்டர் can அப்படியே வச்சுக்கிறாங்க. அதுக்கு அந்த டே செருப்பு, டே செருப்பு, செருப்பு யாரா போட்டாந்துக்கிறாங்க விட்டு போ.
யார் செருப்பு? யாரா செருப்பு?
சிஷ்யா அப்படியே முன்ன கொஞ்சம் வாமா.
வாவ்,
என்னங்க
ஓ
டேய்,
This is my Pampers.
Pampers சரிடா, பேம்பஸ் எடுத்து யூரின் போனா கூட வெளியே வரதான் பேம்பஸ். கீழே நான் ஓட்ட வச்சுக்கிறாங்க.
இது நியூ மாடல், நியூ மாடல் நானே தயாரிக்கப்படுகிறது பேம்பஸ். ஃப்ரீயா போலாம், ஃப்ரீயா போலாம். அது கழுவ வேண்டிய வேலையே இல்லை, அப்படியே தொடச்சிக்க வேண்டியது. இதே போதும். பேம்பஸ். யா யா.
யாருக்கு நான் அனௌன்ஸ்மெண்ட் பண்றியா?
ஆமா, எல்லாருமே பெரியவர் சிறியவர் அனைவரும் வாங்கும் பேம்பஸ். போதுமா?
போடு போடு, எங்க இருக்குது பேம்பஸ்?
கேட்டலாமா? போய் வாங்க தெரியலையப்பா.
எங்க போய் வாங்குறது?
இது கைலாங்கல்ல தான் இருக்கும். ஏய்
டேய்,
போத்தல கூப்பிடும் போது வா போ.
எனக்கு உரியதானது ஆயிரம் வேலை நிலம் எப்படா காய்ச்சலிக்கிறது?
ஆயிரம் வேலி நிலம் கரம்பா காய்ச்சலிக்குது ஐயா.
ஒரே கரம்பாக காய்ச்சலி,
ஆமா,
ஒரே கரம்பாக காய்ச்சலிக்கிறது.
ஏ ஒரே கரம்பா தான் காய்ச்சலிக்குது.
இருக்கலாமா? இருக்க விடலாமா?
கூடாது.
விடக்கூடாது.
ஆ விட்டால் ஓடி விடுவேன்.
ஏ செலே,
ஆ சொல்லுங்க. கடைசியில
டேய்,
ஏய், இப்ப வேற இதுக்கு அதுக்கு நடந்துக்கிறான்.
ஏ செலே, இந்த ஆயிரம் வேலை நிலத்தையும் ஒரே நாள் நீர் இறைச்சி, ஒரே நாள்ல உழுது, ஒரே நாள்ல விதைவிட்டு, ஒரே நாள்ல நாத்தெடுத்து, ஒரே நாள்ல நரம்பற்றி, ஒரே நாளில் களைப்பறித்து, ஒரே நாள்ல விளைய செய்து, ஒரே நாள்ல அறுவடை செய்து, அனைத்தும் என் கண்ணனை
ஆமாம்,
செய்ய முடியாது, முடியாது.
செய்ய அது சொல்லத்தாகுமா? அட மந்திரி வீரபத்திர சொல்லத்தாகுமா?
சொல்லத்தகுமா? பன்னீர் மலர் சொரியும் மேகங்களே, பரந்தாமன் மை அழகை பாடுங்களே.
செய்யணுங்க.
ஸ்ரீ கிருஷ்ணன் மூர்த்தி புகழ் பாடுங்களே, எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணன் மூர்த்தி புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடு. கொடியோடு மதுராவையால் என்றவள்.
திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன், அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. இல்லையம்மா பேர்னா பழி தீர்த்துட்டாண்டா. பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தான். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பா.
ஃபினிஷிங் பண்ணிட்டு பாரு. இப்ப எவ்வளவு அழகாக பாரு, மன்மத குஞ்சாட்டங்கிற பாரு.
டேய், என்ன பண்ண?
பாய் எரிவு ஏறி போச்சாரு அப்படியே கடிப்பாரு.
டேய், என்ன வேலை செஞ்ச?
ஆ கட்டிங் சேவிங் சேவிங்
கட்டிங்கியா? டேய், ஏன் முடிய வெட்டின? அதோட நான் பொறுத்துக்கொண்டா.
யா
ஆனா ஷேவிங் பண்ண பாரா. டேய், என் முகத்தை
யா ஜப்பான் சேவிங். ஏய் அடிக்கிற எல்லாரும் கூடாது.
ஆ, எவ்வளவு ஆச்சு?
தொழில் செஞ்சா காசு கொடுக்கணும். இரநூத்தி ஐம்பது ஐம்பது ஐயோ
இருநூத்தியா நூறு இருநூறு.
கூத்து வேணா, ஒரு புண்ணா வேணாம் போங்கடா.
ராஜா பூவரசு, இன்னும் நாடகம் முடியலடா.
எவன் தாலி கூத்து ஆச்சுன்னா மூஞ்சிலாம் செதிரி மூடும்.
என்ன என்னடா கோவம்?
ஏந்து ஓடி போடு கம்முன்னு இந்த வயிற்று கலப்பாது.
என்னாச்சு என்னாச்சு சொல்றா?
எத்தனை பதினோரு மணிலேருந்து அடிச்சுன்னுங்கிறாங்க. எம்மாயா வாங்குறது ஒரு மனுஷன்.
ஏன் ஜாட்டி அடி வாங்க மாட்டீங்களா?
ஓ அடிக்கலானா ஒரு அளவுக்கு அடிக்கிறதுக்கு அவன் ஜோவர் கட்டடிக்கிற மாதிரி வச்சுக்கிறான்.
ஏன் நாங்களா கஷ்டப்படல?
என்ன கஷ்டப்படுற உட்காந்து கிக்க புக்கு கிக்க புக்குன்னு வந்துக்கிறான். என்ன ஒருத்தர் டொக்கு புக்கு டொக்கு புக்குன்னு வச்சுக்கிறாரா? இந்த சீனு மனுஷனுங்கிற தேவடியா பேர் ஜிங்கா ஜிங்கான்னு போடலாம். மொத்த சொத்தா சலங்காட்டுறானா யாரா எங்கடா ஆடா உக்கால ஆட்டனா ஓய் ஆட்டனா சவுண்டு வரல ஒண்ணு நல்லா தடுப்பூசியே தடிப்பேன்.
டேய், அவர் ஆசிரியர், அவரு ஆசிரியர்ரா. ஆர் பிரகாஷ் ஐயரா?
வாங்க எட்டவங்க காலி பண்ணுறோம். ஏய் நான் என்ன சொல்றேன்னா உனக்கு எனக்கு வாக்குவாதம் வேணாம். நான் ஆட்டத்துக்கு வரல, எவனா வச்சு கம்பெனி நெத்துக்கோ, எம்மளால முடியும்.
ராஜா நீ வரத்தாலமா கம்பெனில வாங்கிற ஆறு லட்சத்தை கட்டிட்டு போயிடுமா?
எவ்வளோ பணம் யாரு வச்சுன்னு கொடுத்தீங்க?
ஆறு லட்சம் என்னது?
யாரு வச்சுன்னு பணம் கொடுத்தா?
உன்னை கம்பெனி கிட்ட வந்தது ஏழில் தான், அவர் தான் கட்டணும்.
மொத்தம் அவனா லாடு லபு தாத்தாவு. ஆ ஆ பேசுற டே உக்கால போய் பேசுறாரா?
என்ன கேக்குறான் பாரு. ஏன்னா செஞ்சு யார் நாடகத்துல எத்தனையோ முறை இந்த மேடையில் ஆடி இருக்கிறோம். அதுல இருந்து தான் நாங்க ரெண்டு பேரும் வந்தோம்.
ஏய் மொத்த நானும் தானே ஆடிக்கிறேன்,
இவனை கூட்டாந்து சேர்த்ததே நான் தான் ஆரணி ரோஜா நாடகம் பண்ண.
அதனால தான் அப்படி ஓத போட்டு கிடக்குறான்.
டேய் ஏண்டா என்ன கேட்ட பெட்டிக்கிறானா?
சரியா? பணம் யார் வச்சுன்னு குத்தியும்?
பணத்தை யாரு வச்சு கொடுத்த நான் கேட்டேன்.
You tell me.
பணத்தை நான் உங்க அம்மால வச்சுதான் கொடுத்தேன்.
சத்தியமா உண்மைதாங்க, நான் பொய் சொல்ல மாட்டேன். இருட்ட தலைமால வச்சு நான் பொய் சொல்ல மாட்டேன். அந்த அம்மா புண்ணியத்துல சொல்றேன், சத்தியமா சொன்னது உண்மைதான். எங்க அம்மால வச்சுருந்தானே பணம் கொடுத்தா?
ஆமா ஆமா, நான் உங்க அம்மால வச்சுதான்.
ஏய் எங்க அம்மால வச்சுக்கணும்.
ஆமா, உங்க அம்மால வச்சுதான்.
சி அந்த அர்த்தத்துல போதுடா அது. எங்க அம்மா பக்கத்துல வச்சிருந்தானே பணம் கொடுத்தா?
ஆமா, உங்க அம்மால வச்சுதான் கொடுத்தேன்.
உனக்கு பணம் வேணுமா? எங்க அம்மா சிவகாமி மயிறு புடுங்க போய், என் மயிறு புடுங்காது போ.
நாங்க பணம் கொடுத்ததுலாம அதை வந்து வேற புடுங்கணுமா?
ஏய் பணம் வேணா போய் புடுங்குற அவசியம் கிடையாது.
ராஜா
சும்மா வச்சு நிக்கிறீங்க.
சிங்குட்டியா செல்லக்குட்டியா ஏன்டாடி அருமையான சாப்பாடு நமது கிராமத்துல பாஞ்சர கிராமத்துல அன்போடு எல்லா இளைஞர்கள் வந்து அமர வச்சு நல்லா அன்போடு உபசரிச்சு நம்மளை வந்து பார்த்தோன்னா சாப்பாடு போட்டு அன்போடு பண்போடு பாத்துக்கினாங்க. அப்படிலாம் வந்தானே முதல் வருஷத்துலேயே வந்தா உட்காந்துக்கணும். ஆனா இந்த கோழிக்கறி எத்தா கோழிக்கறி எத்தா அடுத்த ஆளுக்கே வைக்கல, நாலு கரண்டி வாங்கிக்கிறான்.
ஏய் என் வயிறு நான் சொல்றேன்டா.
நல்லா சாப்பிடுறேன். இந்த வேலை விட்டு போனா வேற என்ன தொழில் தெரியும்? எப்படிறா நீ போய் நீ
ஏய் வேலையை பாடுற வெண்ண ஐயாக்கு ஏகப்பட்ட வேலை கிடைக்குது.
என்னடா சொல்ற?
கவர்மெண்ட் போஸ்டிங்க பெரிய பெரிய ஜாபே என்கிட்ட இருக்குதா.
அப்படியா?
ஆமா, ஏன் ஒண்ணும் கிடையாது.
என்ன வேலை?
தெய்வம் உட்காந்துங்கிறாரு பாரு.
தலைவர் ஐயா.
தலைவர் ஐயா வச்சுக்கின்னு இந்த ஊர்ல சாராய கடை வச்சு போச்சு
அதான்டா.
அது அதுதான் அவருக்கு ஆகாது.
ஆமா, ஏன்னா ஒரு கிராமத்துல பள்ளிக்கூடம் இருக்குதோ இல்லையோ, ஒரு கோவில் இருக்குதோ இல்லையோ, சாராய கடை இருக்கணும்.
ஏய் நூத்தி நாற்பது ரூபா
அதுக்குத்தான் கிராம மக்கள் அனைவரும் ஓட்டு போட்டு தலைவர் ஐயா தேர்ந்தெடுத்துக்கிறாங்க. நல்ல மனுஷனாடி.
நூத்தி நாற்பது ரூபா கொடுத்து விற்கிறாங்க. அதுல ஒரு நூறு ரூபா பெட்ரோல் பண்ணி தேசூர் வரைக்கும் எவன் போய் வாங்கிட்டு வர்றா? நம்ம ஊர்ல கடை இருந்தா நம்ம குடிச்சிட்டு கம்முன்னு பார்த்துக்கலாம்.
நீங்களே காசு நீங்களே குடிச்சிடலாம்.
எஸ் that's all, அவ்வளோதான்.
சரி, நம்ம ரெண்டு பேரும் மாமா மச்சான், நம்ம ரெண்டு பேரும் ஒரு கம்பெனில இருந்து இந்த கம்பெனிக்கு வந்திருக்கிறோம். நீ மட்டும் சாராய கடை வச்சு போச்சீங்கன்னா கடைசி வரைக்கும் நான் கூத்தாட வேண்டித்தானா?
ஏன் கூத்தாட போறேன் ஐயா? இவனை கூட சேர்த்துக்கலாம் நம்ம. உனக்கு வந்து ஐயா கிட்ட ரெக்கமெண்ட் பண்ணி உனக்கு பக்கத்திலே சால்னா கடை போட்டு கொடுத்துறேன்.
சால்னா கடையா?
ஆமா,
ஆமா, உனக்கு என்ன வேலை, எனக்கு என்ன வேலை?
எனக்கு விற்கிற வேலை, உனக்கு நக்கிற வேலை.
இந்த இனிவெளியிலே நமது கிராம சேர்ந்த திருவாளர் அருள்மொழி திருவாளர் அருள்மொழி அவர்கள் இங்கே இங்கே செல்லியம்மனாக வேடமிட்டிருக்கக்கூடிய தம்பி.